இடியாப்பம் பண்ணிட்டு தேங்காய் பால் எடுக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் 2 கப்பு மாவு போடுறேன். ஒரு 2.5 கப்பு அளவு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் சால்ட்டு போடுறேன். தண்ணி காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. ஆறுற வரலையும் கை வைக்காதீங்க. ஆறுன பின்னாடி கை வச்சு பிசைஞ்சுக்கலாம். இந்த பவுலில் 2 பவுல் மாவு எடுத்தேன். 2.5 பவுல் தண்ணி காய வச்சேன், பத்தலை. அப்புறம் அரை பவுல் காய வச்சு ஊற்றிருக்கேன். 3 பவுல் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து இந்த மாவு வந்து எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச நெல்லில் அரைச்ச அரிசி. கடை மாவுனா கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க, பார்த்து ஊற்றிக்கோங்க. ஆறிடுச்சு, நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம் மாவை. மாவு பிசைஞ்சாச்சு, இடியாப்பம் செஞ்சுக்கலாம். இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வந்துடுது. நம்ம ரெடி பண்ண தேங்காய் பாலை ஊற்றி சாப்பிட்லாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம், நைட்டு டின்னராகவும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம்.